ஆண் பெண் சமத்துவமும் பெண் விடுதலையும் அவ்வளோ எளிதானது கிடையாது. அது ரொம்ப கஷ்டமானது. அதற்கு என்ன தேவைன்னு அப்படின்னா, இப்போ ஆண் செய்கிற எல்லா வேலையும் பெண்கள் செய்யணும். இப்போ ஆண்கள் என்ன பண்ணுறாங்க? பேருந்து ஓட்டுறாங்க, தொழிற்சாலையில் வேலை பார்க்குறாங்க, அப்புறம் லாரியெல்லாம் ஓட்டுறாங்க. பெருவாக டிரைவிங் எல்லாமே பார்த்திங்கன்னா வணிக நோக்கத்தோடு வாகனங்களை இயக்குவது அத்தனை பேர் அத்தனை பேரும் ஆண்கள் தான். அப்போது பெண்கள் அப்போ பெண் ஆண் பெண் சமத்துவம் வேணும் அப்படின்னா வாகனங்களை ஓட்டணும், பெண்கள் லாரி ஓட்டணும். இப்போ ஒரு ஒரு லட்சம் லாரி டிரைவர் இருக்காங்கன்னா அதில் ஐம்பதாயிரம் லாரி டிரைவர் பெண்களாக இருக்க வேண்டும். ஒரு லட்சம் பேருந்து ஓட்டுறாங்கன்னா அதில் ஐம்பதாயிரம் பெண்கள் பேருந்து ஓட்ட வேண்டும். ஐம்பதாயிரம் ஆண்கள் பே அந்த பேருந்தை ஓட்டுகிற ஒரு லட்சம் டிரைவரில் ஐம்பதாயிரம் பேர் ஆண்களாகவும் ஐம்பதாயிரம் பேர் பெண்களாகவும் இருக்கணும். அப்போ தான் ஆண் பெண் சமத்துவம். அப்போ தான் பெண்களுக்கு மரியாதை கிடைக்கும். அப்போ தான் விடுதலை அடைவார்கள். பெண்கள் வந்து அடிமை நிலையிலிருந்து விடுதலை அடைவார்கள். இன்றைக்கி அவங்க வந்து வீட்டு வேலைகளில் தான் அடிமையாக இருக்காங்க. ஆனால் தொழிலில் வந்து பெண்கள் வந்து சோம்பேறியாக இருக்காங்க. ஆண்களுக்கு இணையாக பெண்களாலும் உழைக்க முடியும், ஒரு பேருந்தை ஓட்ட முடியும். யாரோ ஓரிருவர் மட்டும் ஓட்ட முடியாது. ஓரிருவர் மட்டும் ஓட்டிட்டு பாருங்கள் எங்களாலையும் வண்டி ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. இங்கே பேருந்தை ஓட்டுகிற திறன் இங்கே நிறைய பேருக்கு இருக்குது, நிறைய பெண்கள். அது என்னங்க சாதாரண வேலை தானே பேருந்தை ஓட்டுறது. என்ன பேருந்தை பிடிச்சி தள்ளிட்டா போகிறோம், உட்காந்துக்கிட்டு சீட்டில் ஸ்டேரிங்கை பிடிச்சி திருப்பினா அந்த இது பண்ணணும், அவ்வளோதான். இதுதான் வந்து பேருந்தை ஓட்டுறது. அப்படி இருக்கும்போது அதில் நிறைய வேலைகள் இருக்கும். டயரை கழட்டி மாட்டணும், அதெல்லாம் நிறைய வேலைகள் இருக்கும். அப்போ அதுக்கு அதை எப்படி எளிமைப்படுத்துறதுங்கிறத அதுக்கப்புறம் தான் பார்க்கணும். சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு இதெல்லாம் பெண்கள் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி பெண்களை ஒதுக்கிடக்கூடாது. அப்போ ஆண் பெண் சமத்துவங்கிறது வந்து சும்மா அது வந்து வெறும் வசனம் கிடையாது, அது ஒரு வாழ்க்கை முறை. அதற்காக நம்ம நிறைய கஷ்டப்படணும். அதுவும் பாருங்கள், வாகனங்கள் இப்போ வந்து ஒரு லாரி ஓட்டுறாங்களா, அதில் பாதி பேர் பெண்கள் பெண்களாக இருக்கணும். லாரி டிரைவரில் பாதி பேர் பெண்களாக இருக்கணும். பஸ் டிரைவர் பஸ் டிரைவர் இருக்காங்களா, அதில் பாதி பேர் பெண்களாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தொழிற்சாலையாக அதில் பாதி பேர் பெண்களாக இருக்கணும். அப்போ தான் ஆண் பெண் சமத்துவம் சாத்தியம். அப்போ தான் பெண் விடுதலை என்பது சாத்தியம். ஏதோ வெறுமனே வெறுமனே வந்து வீரவசனம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, அதோட உள்ளர்த்தம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. எங்களை நாட்டை ஆள்றதும் வீட்டை இருக்கிறதும் அப்படின்னு சொல்லி வீட்டை கூட்டி போயிருக்கிறது அப்படின்னு சொல்லி வீரவசனம் பேசக்கூடாது. அது ஆண் பெண் சமத்துவங்கிறதும் பெண் விடுதலை என்பதும் மிகப்பெரிய விஷயம். அதை வந்து செய்யணும் அப்படின்னா, அதை சாத்தியப்படுத்தணும் அப்படின்னா அதுக்காக நம்ம ரொம்ப கடினமாக உழைக்கணும். இப்போ சில மேலை நாடுகள் அதற்கான இதெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லா பெண்களுமே இப்போ ஒரு ஜப்பானில் எல்லா பெண்களுமே வேலைக்கு போகிறாங்க. அங்கே ஆனால் எல்லா பெண்களுமே லாரி ஓட்டுறாங்களா? எல்லா பெண்களுமே பஸ் ஓட்டுறாங்களா? அங்கே அதாவது ஒரு அங்கே ஒரு இப்போ ஜப்பானில் ஒரு லட்சம் லாரி டிரைவர் இருக்காங்கன்னா அதில் ஐம்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பெண்கள் இருக்காங்களா? ஐம்பதாயிரம் பெண்கள் லாரி ஓட்டுறவர்களாக இருக்காங்களா? அதையும் பார்க்கணும். இப்போது ஜப்பானில் எல்லா பெண்களும் வேலைக்கு போகிறாங்கப்பா. ஆனால் எல்லா பெண் அங்கே வந்து ஒரு லட்சம் லாரி டிரைவர் இருக்காங்கன்னா அதில் ஐம்பதாயிரம் பேர் பெண்களாக இருக்கிறார்களா?
அப்படின்னா இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். அங்கே வந்து முழுக்க முழுக்க அங்கே லாரி ஓட்டுறவங்க ஆண்களாகவும் தான் இருக்காங்க. ப பேருந்து ஓட்டணுமா, ஒரு பெரிய பேருந்து ஓட்டுகிறவர்கள் ஆண்களாக தான் இருக்காங்க, பெண்கள் இல்லை. அப்போ அப்படிப்பட்ட நாட்டிலையும் சரி, பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகிற அந்த நாட்டில் கூட ஒரு கஷ்டமான வேலைகளில் பெண்களுடைய பங்களிப்பு இல்லை. அப்படின்னா பெண்களால் அதை செய்ய முடியாதா? முடியும், செய்ய முடியும். அதற்குன்னு நம்ம சிறப்பு ஊக்கம் கொடுக்கணும். சிறப்பு ஊக்கம் கொடுத்து சிறப்பு பயிற்சி கொடுத்து அதை கட்டாயப்படுத்தணும். கட்டாயப்படுத்தினாக்கா இப்போ இப்போ கூட பாருங்கள், இப்போ பெண்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் பேருந்து ஓட்டுநர் பணியிடம் காலியாக இருக்கிறது என்றால், அரசு பணியிடம் காலியாக இருக்கிறது என்றால், அந்த பணிக்காக அந்த பெண்கள் வரமா வருவார்களா மாட்டார்களா? பத்தாயிரம் அரசு பேருந்து பணியாளர்கள் பணியிடம் காலியாக இருக்கிறது, பத்தாயிரம் லாரி ஓட்டுகிற ஓட்டுநர் பணியிடங்கள் கண்டிப்பாக பெண்கள் தான். அது லாரி ஓட்டுநர் பணி வந்து அரசு பணியாக இருக்கட்டும். அப்போ பத்தாயிரம் ஓட்டுநர் பணி, லாரி ஓட்டுகிற பணி காலியாக இருக்குன்னா அந்த அந்த இடத்த நிரப்புவதற்காக பெண்கள் வருவார்களா மாட்டார்களா? வருவாங்கல்ல. அந்த மாதிரி அரசாங்கம் சட்டம் போடணும். சட்டம் போட்டால் தான் கட்டாயப்படுத்தணும். அவர்கள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வரணும். வருவதற்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணாக்கா வருவாங்க, வருவாங்க. அப்போ லாரி அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆண்கள் செய்கிற அத்தனை வேலையும் பெண்கள் செய்யணும். அப்போ தான் ஆண் பெண் சாத்தியம். என் ஆண் பெண் வந்து சமத்துவம் என்பது சாத்தியம். பெண் விடுதலை என்பது அப்போ தான் சாத்தியம். அப்போ ஆண்களால் செய்யக்கூடிய எல்லா வேலையும் பெண்களால் செய்ய முடியும். ஆண்களால் செய்யக்கூடிய எல்லா வேலையும் பெண்கள் செய்ய முடியும். அதை நாம் நிரூபிக்கணும். அது வந்து நாம் நிரூபிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போது ஒரு ஒருத்தன் வந்து நான் வந்து பெரிய ஆளாக காட்டுறேன், நான் சாதிச்சு காட்டுறேன்னு சொல்கிறான்ல, அதுபோல் பெண்களாலும் இதை நிரூபிக்க முடியும். அது எல்லாருடைய கடமை. நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து பெண்களுக்கு போதிய போதுமான ஊக்கம் கொடுக்கணும். அவங்கள கட்டாயப்படுத்தணும். கட்டாயப்படுத்தி அவர்களை வந்து இந்த மாதிரி ஆண்கள் செய்கிற அத்தனை வேலையும் பெண்களும் செய்ய முடியும், செய்ய செய்யலாம், செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும். அதற்கு தகுந்தாற் போன்று அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஒரு பேருந்து ஓட்டுநராக இருக்கிற பெண்களுக்கு நல்ல உடற்பயிற்சியெல்லாம் கொடுக்கணும். உடற்பயிற்சி பெறுவதற்கான வாய்ப்பு, உடல் தகுதியை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு, இப்படி எல்லாம் செஞ்சு அப்படித்தான் வந்து ஆண்களுக்கு இணையானவர்கள் பெண்கள். ஆண்கள் செய்கிற அத்தனை வேலையும் பெண்கள் செய்வார்கள். அப்படிங்கும்போது தான் இங்கே ஆண் பெண் சமத்துவம் ஏற்படும். அப்போ தான் ஆண் பெண் உறவே நல்லாயிருக்கும். ஆணும் பெண்ணும் பேசிக்கிறது பழகுறது அப்போ தான் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து பெண்கள் ஆண்கள் செய்கிற வேலைகளை பெண்கள் பெரும்பாலும் செய்கிறதில்ல. பெரும்பாலான பெரும்பாலான வேலைகளை ஆண்கள் செய்கிற வேலைகளை பெண்கள் செய்கிறதில்ல. பெண்கள் வந்து தங்களை திறமை குறைவானவர்களாக உணர்கிறார்கள். தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. பெண்கள் பெரும்பாலும் தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. அது காரணம் நம்முடைய வாழ்க்கை முறை தான் காரணம். இந்த மாதிரி பெண்களை வந்து ஆண்கள் செய்கிற வேலைகள் அத்தனையும் கட்டாயப்படுத்தியிருக்கணும். ஆண்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதை நீங்களும் செய்யணும் அப்படின்னு பெண்களை கட்டாயப்படுத்தியிருக்கணும். கட்டாயப்படுத்தியிருந்து அதை செய்ய வச்சுருந்தா மட்டும்தான் பெண்கள் இன்றைக்கி பெண்களுக்கு இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க முடியும். நம்ம பெண்களுக்கு வந்து பரிதாபம் பார்த்து பார்த்து சலுகை கொடுத்து கொடுத்து கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. ஆண்கள் மிகையான மனப்பான்மை உடையவர்களாக இருக்கிறார்கள். தங்க தங்களை பற்றி மிகையாக நினச்சிட்டு இருக்காங்க. பெண்களை ஆண்களும் சரி பெண்களும் பெண்களை தாழ்வாக நினைக்கிறாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி ஆண்களை மிகையாக நினைக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் எப்படி பழக முடியும்? எப்படி பேசி சிரித்து சந்தோஷமாக பழக முடியும்? முடியாது. அப்போ ஆண் பெண் சமத்துவம் என்பது தேவை. ஒரு ஆண் செய்கிற வேலையை பெண் செய்யணும், பெண் செய்கிற வேலையை ஆண் செய்யணும். அப்போ தான் சமத்துவம் ஏற்படும். ஒரு ஆணால் செய்ய செய்ய முடிகிற வேலையை பெண்ணால் செய்ய முடியலன்னா பெண்ணுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் ஏற்படும். ஒரு அந்த மாதிரி அப்போது தாழ்வு மனப்பான்மை ஏற்படாமல் இருந்தால் தான் ஆண் பெண் உறவுமுறை நல்லாயிருக்கும். ஆண் தன்னை மிகையானவனாகவும் பெண்ணை தாழ்வாகவும் சித்தரிக்கின்ற முயற்சி நடக்கும்போது அந்த அங்கே உறவு முறை சிறப்பாக இருக்காது, நல்லா இருக்காது.